மக்களே, சென்னையில் மீண்டும் ஒரு அற்புதமான பொழுதுபோக்கு இடத்துக்கு கூப்பிட்டு போகிறேன். இதுதான் ECR ரோட்டில் இருக்கிற மெரினா கிங்டம். அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் VGP புதுசாக ஒரு ஐஸ் ஸ்கேட்டிங், அதாவது ஒண்டர் ஐஸ் ரிங் அப்படின்னு சொல்லி ஐஸ் ஸ்கேட்டிங் ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க, which is very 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 new in Chennai. ஜென்ரலாக இதெல்லாம் வந்து பனிப்பிரதேசங்களில் தான் தெரியும். மேபி இந்த ஆன்சைட் அமெரிக்காவில் போனவங்க, யூகே, கனடா இருந்தவங்களுக்கு இதெல்லாம் தெரியும். ஆனால் இங்கே ஒரு புதுசாக ஒரு ஐஸ் ஸ்கேட்டிங் திறந்துருக்காங்கன்னு சொல்லிட்டு உள்ளே போனேன். இதுதான் நீங்கள் பார்க்குற அந்த என்ட்ரன்ஸு. உள்ளே போனோடனே ஒரு ரிசப்ஷன், அழகான ஒரு லாபி இருக்குது. லெஃப்ட் சைடு ரைட் சைடு பார்த்தீங்கன்னா அழகாக சோஃபாலாம் போட்டு ஏதோ ஆஃபீஸ்க்கு வந்த மாதிரி அட்டகாசமாக இருந்தது. அப்படியே போய் டிக்கெட் என்னன்னு சொல்லி விசாரித்தேன். இங்கே எப்படி அப்படின்னா வீக் எண்டுக்கு ஒரு ப்ரைஸு, வீக் டேஸ்க்கு ஒரு ப்ரைஸ் வச்சுருக்காங்க. நான் போனது வீக் டேஸில், அதனால் வந்து ஒரு ஃபுல் ஸ்கேட்டிங் 1 ஹவர் வந்து 950 ருபீஸு. உள்ளே வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து நம்ம ஸ்கேட்டிங் பண்ணுறதை பார்க்கலாம் அப்படின்னா அவங்களுக்கு 250 ரூபா. பட் ஆனால் வீக் டேஸில் இவ்வளோ ப்ரைஸு, வீக்கெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா 1200 நினைக்கிறேன். மற்றது அதே தான். ஸோ இந்த டிக்கெட்டாக வாங்கியாச்சு. பட் என்ன அப்படின்னா இங்கே போன பிறகு ஒரு செக்யூரிட்டி செக்லாம் இருக்கிற மாதிரி ஒரு பெரிய லெவலில் பீப்புள் வந்து செக்அப் பண்ணாங்க. நான் வந்து இது அமெரிக்காவில் நான் பார்த்துருக்கேன், கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சு விளையாண்டுருக்கேன். அந்த ஆர்வத்தில் சரின்னு சொல்லிட்டு ஃபேமிலியெல்லாம் கூட்டிகிட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் கூட்டிகிட்டு இங்கே போகலான்ட்டு வந்தேன். Full and full thick ice இருக்கக்கூடிய ஒரு ஃப்ளோரில் இந்த ஸ்கேட்டிங் ஷூ போட்டுட்டு நம்ம போகணும். இங்கே என்ன சொன்னாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட -15 டிகிரி செல்சியஸில் வந்து இந்த என்டையர் என்வாயன்மெண்ட்டை க்ரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ உள்ளே போன பிறகு அதுக்கான எக்யூப்மெண்ட்ஸ்லாம் கொடுப்பாங்க, நீங்கள் பார்த்துக்காங்கன்னாங்க. இந்த பில்லாம் கொடுத்து செக்அப் பண்ணிவிட்டு நான் இங்கேருந்து கிளம்பிட்டேன். நீங்கள் பாருங்கள், இப்போ நான் உள்ளே போகிறத ஒரு செக்யூரிட்டி செக்லாம் முடிச்சுட்டு காசெல்லாம் கட்டிட்டோமா இல்லையான்னு செக் பண்ணிவிட்டு அந்த பொண்ணு வந்து அந்த டேகெல்லாம் கட்டி விட்டாங்க. ரொம்ப அற்புதமாக இருந்தது. இதை கேள்விப்பட்டதும் சரின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் டைம் இன் சென்னை இந்த மாதிரி ஐஸ் ஸ்கேட்டிங் பண்ணுறது. இங்கே பாருங்கள், இந்த டோர் தான் அது. இதை திறந்த உடனே -15 டிகிரி செல்சியஸில் இருக்கிற ஒரு என்வாயன்மெண்ட் இதுதான் அது. வாவ், உள்ளே போனால் அவ்வளோ சில்லுன்னு இருந்தது. என்னடா நம்ம வெறும் டிஷர்ட்டை போட்டு போகிறோன்னு பார்க்காதீங்க, கொஞ்சம் நேரம் தான் இப்படி நிற்க முடியும், அதுக்கு பிறகு நிற்கவே முடியாது. உள்ளே பார்த்தீங்கன்னா நான் வீக் டேஸில் போனதுனால அவ்வளோ பெரிய க்ரௌட் இல்லை. இருந்தாலும் ஸ்கேட்டிங் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் இருந்தாங்க. நீங்கள் பார்க்குறீங்க அந்த ஒயிட்டாக இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் அந்த ஐஸ் ஸ்கேட்டிங். இதில் என்ன புதுசாக நான் பார்த்தேன் அப்படின்னா ஒரு ஸ்டாண்டு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, ஒரு டால்ஃபின் மாதிரி ஒரு இது வச்சுருந்தாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோரு. இங்கே தான் வந்துட்டு ஷூ, நீ கேப்பு, அப்புறம் ஸ்வெட்டர், ஹெல்மெட் இதெல்லாம் இங்கே வந்து கொடுக்குறாங்க. நம்ம கொடுக்குற ப்ரைஸுக்கு இந்த மாதிரி ஒரு சேஃப்டி மெஷர் உள்ள ட்ரெஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. அது ஃபுல்லாக போட்டுட்டு தான் உள்ளே அலௌட். அது இல்லாமல் நீங்கள் போகவே முடியாது. இதை நம்ம கொண்டு வரணும் தேவை கிடையாது, இங்கேயே வந்து கொடுத்துட்றாங்க. நம்ம கொடுத்த ஃபீலே வந்து இது இன்க்ளூட் ஆயிடுது. இது நீட்டாக தான் வச்சுருந்தாங்க, பார்க்கறதுக்கு மேபி புதுசாக இருந்துச்சு. போக போக அதை எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு தெரியாது. அப்புறம் அப்படியே வந்துட்டு போய் பார்த்தேன் லைட்டாக, எப்படி தான் அந்த மக்கள்லாம் பண்ணுறாங்க. உள்ளே ஒரு ஒரு டால்ஃபின் மாதிரி ஒரு ஸ்டெடி ஸ்டாண்ட் ஒன்று இருந்தது. அதாவது ஸ்கேட்டிங் பழகாதவங்களுக்கு அதை பிடிச்சிக்கிட்டே அப்படியே போகலாம். ஏன்னா ரொம்ப கஷ்டம். இல்லைன்னா சைடில் இந்த பார்க்குறீங்க, சைட்லேயே தான் போக முடியும். நல்லா ட்ரெயின் பண்ண பிறகு தான் உள்ளே போகலாம். இதுதான் வந்து ஷூ எனக்கு. நான் வந்து என் நம்பருக்கு ஏற்ற மாதிரி கேட்டு வாங்கிக்கிட்டு இதை ரொம்ப ஆர்வமாக போய் போட்டேன். நீங்கள் இந்த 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 ட்ரெஸ்ஸு பண்ணுறதே வந்து ஒரு மிகப்பெரிய எக்ஸைட்டிங்காக இருக்கும். ஏன்னா வந்து அது ஒரு மாதிரியான ஒரு ட்ரெஸ் எல்லாம் வெளியே போட முடியாது, இந்த மாதிரி இடத்துல தான் போட முடியும். அழகாக வந்து இந்த ட்ரெஸ்ஸு புதுசாக இருந்துச்சு. நாங்கள் போனது வந்து கிட்டத்தட்ட ஒரு 2-3 வீக்ஸ் முன்னாடி தான் திறந்துருந்தாங்க. அதனால் எல்லாமே வந்து புதுசாக இருந்தது. எல்லாத்தையும் வாங்கி மாட்டிட்டு ரொம்ப ஆர்வத்தோட மாட்டிட்டு உள்ளே போய் ஒரு கலக்கிடலாம். அந்த ஒரு நாள் கிட்டத்தட்ட 10-15 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம எப்படி அங்கே பண்ணோமுங்கிற மாதிரி திங்கிங்லாம் போச்சு. ஆனால் அந்த மாதிரி நடந்துச்சான்னு தெரியல. நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள் நான் என்ன பண்ணேன், மற்றவங்களாம் என்ன பண்ணாங்கன்னு பார்க்கலாம். இந்த ட்ரெஸ்ஸை மாட்டிட்டு இந்த ஷூவை மாட்டி எழுந்திரிச்சு நிற்கிறது பெரிய சாதனை மாதிரி இருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு மற்ற அதர் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் மாட்டிட்டு ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கேர்ஃபுல்லாக போகணும். இங்கே என்ன அப்படின்னா 15 டிகிரி 17 டிகிரி செல்சியஸ் கீழே இருக்கிறதுனால இப்போ அடிபடுறது எதுவுமே உங்களுக்கு இம்மீடியட்டாக தெரியாது. ஸோ அதனால் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக கீழே விழுகாமல் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிறது அவங்க கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன். அதுவும் நானும் எல்லாத்துக்குமே சொன்னேன். ஏன் அப்படின்னா ஐஸில் வந்துட்டு அடிபட்டுச்சுன்னா உடனே உங்களுக்கு தெரியாது அந்த பெயின் எல்லாமே. ஒன்ஸ் நீங்கள் வெளியே போன பிறகு, நார்மல் டெம்பரேச்சர் போன பிறகு தான் தெரியும் அது எவ்வளோ பெரிய ஆக்சிடென்ட் உங்களுக்கு கொடுத்துருக்குன்னு. அதுதான் வந்து கிட்டத்தட்ட பார்த்தோம். சரி பாருங்கள், இந்த மாதிரி இதில் வந்து எல்லாம் மாட்டியாச்சு. நம்மளோட வந்தவங்க எல்லாருமே வந்து ஹெல்மெட்லாம் மாட்டி பக்காவாக ரெடி ஆகிட்டோம். உள்ளே ஐஸ் ஸ்கேட்டிங் போயாச்சு. இவங்க என்ன பண்ணாங்க பார்த்தா எனக்கு ஒரே ஆர்வமாக இருந்துச்சு. இவரே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் சைடு பிடிச்சாரு. அப்புறம் அப்படியே பேலன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் எல்லாமே என்னென்னா நிற்கணும் கரெக்டாக, ஸ்டாப்பிங்கு, டேர்னிங்கு, அவ்வளோதான். ஆஹா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஸோ இவர் நல்லா பண்ணியிருந்தார். இவர் சின்ன பிள்ளையிலேருந்தே இதெல்லாம் பழகிருப்பா போல தெரியுது, நம்ம அப்படி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நான் சைட்லேருந்து பார்த்துட்டே இருந்தேன். ஸோ ரெடி ஆயாச்சு மக்களே. உள்ளே போகிறேன், நடக்குமோ தெரியல. பல ஆண்டுகளுக்கு முன்னாடி அமெரிக்காவில் இது பண்ணது, இப்போல்லாம் ஞாபகம் இருக்குமான்னு எனக்கு தெரியலை. இருந்தாலும் ஒரு பயம் இருந்தது. அந்த பயத்தை காட்டிக்காமல் உள்ளே அப்படியே வந்து ரோபோ மாதிரி ரோபாடா ரோபாடான்னு உள்ளே கிளம்ப ஆரம்பிச்சிட்டேன். பார்க்குறீங்க, போன உடனே என்ன செய்யறதுனே தெரியல. சென்டரில் போக முடியல. ஸோ அதனால் சைடில் இருக்கிற ஒரு அந்த வால் மாதிரி இருக்குல்லையா, அதை பிடிச்சி அப்படியே நடக்க ஆரம்பித்தேன். இந்த ஒரு அட்டகாசமாக வராரு, அடா டாடா டாடா my God. So நம்மளோட வந்தவங்க எல்லாமே அவங்க ஃபேமிலி நான் வந்து வச்சுக்கிட்டாங்க அந்த இதில் டால்ஃபின் இதில் அதை வச்சு அப்படி தள்ளிக்கிட்டே போகிறாங்க. இது ஒரு விதமான ஒரு என்ஜாய்மெண்ட். இது வந்து எங்கேயுமே இருக்காது. இது வந்து சென்னையில் தான் இந்த மாதிரி ஒரு செட்டப் வச்சுருக்காங்க. இது ரொம்ப தேவை தான். நம்ம ஊர் மக்களுக்கு பெருசாக இதில் பழக்கம் இல்லை. மேபி போக போக ட்ரெயின் ஆகிட்டாங்கன்னா இது தேவைப்படாது. பட் எனக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சரி வாங்க பார்க்கலாம். நம்ம வீட்டுக்குள்ள வந்த பசங்க, ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே ஜாலியாக உள்ளே இறங்க ஆரம்பிச்சிடும். சின்ன பசங்க மோஸ்ட்லி நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா அவங்களால உள்ளே போய் விளையாட முடியுது. இங்கே பாருங்களேன், ஒரு கப்புள் வந்து ஜாலியாக போயிட்டுருக்காங்க.
நான் வந்து தடவிக்கிட்டு இருக்கேன், தெரியுதா? அந்த பாருங்கள், நான் தான் அது. அந்த டால்ஃபின் ஸ்டாண்டை வச்சுமே என்னால் போக முடியல. பக்கத்தில் இதை வாலை பிடிச்சி பிடிச்சி போகிறேன். So it is a really different. நீங்கள் மற்ற எல்லா கேமுமே போய் மேனேஜ் பண்ணலாம். ஆனால் இந்த கேம் வந்து ப்ராப்பர் ட்ரைனிங், ப்ராப்பர் கோச்சிங் இல்லை அப்படின்னா உங்களால் ரெண்டு ஸ்டெப் நடக்க முடியாது. இங்கே பார்த்தீங்கன்னா கிடையாது, நானும் உட்காந்துட்டேன் அதில் டால்ஃபின் உட்காந்துட்டு மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு உடனே வந்துட்டார் இங்கே இருக்கிற சேஃப்டி கார்டு, நீங்களாம் உட்காரக்கூடாது, இறங்கு அப்படின்னா. சரின்னு சொல்லிட்டு இறங்கியாச்சு. சின்ன பசங்க தான் உட்காந்துட்டாங்க. என்னை பார்த்தா என்னமோ ரொம்ப பெரிய ஆள் மாதிரி தெரிஞ்சிச்சு போல். சரி இறங்கி மீண்டும் வந்து அந்த சைடு ஓரமாக நின்றுட்டு கொஞ்சம் கொஞ்சம் நடந்து நடந்து பழகி ஏதோ பண்ணோம். அந்த முக்கில் நின்று பேசிக்கிட்டு இருந்தோம். ஸோ இந்த ஒரு வெதர் கூலிங் 15-17% மைனஸ் டிகிரியில் வந்து நிற்கிறது, அப்புறம் அந்த ட்ரெஸ் போட்டிருக்கிறது, அப்புறம் விளையாட முடியலையே அப்படின்னு சொல்லி ஒரு ஏக்கம், சைட்லேயே நிற்கிறமேனு ஒரு வருத்தம், இதெல்லாம் இருந்தது. ஒரே கவலையில் வெளியே வந்துட்டேன். இது சரியாக வராது நமக்கு, ஏன்னா இது வந்து அவ்வளோ டக்கு டக்குன்னு விழுகிற மாதிரி இருந்தது. அந்த சேஃப்டி கார்டே சொன்னார், சார் நீங்கள் கொஞ்சம் நிறைய ட்ரைனிங் பண்ணிட்டு வரணும் அப்படின்னு சொன்னதுனால சரி இது சரியாக வராது போல தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு நான் வெளியே வந்துட்டேன். ஸோ பட் ஓவராலாக ஃபேமிலி சென்னையில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா, கிட்ஸ் இருக்காங்கன்னா, இது உங்களுக்கு ஆர்வமாக இருக்குது ஐஸ் ஸ்கேட்டிங் பண்ணணுன்னா தயவு செய்து கூட்டிகிட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு பிளேஸ். இதெல்லாம் தான் வந்து நம்ம மிஸ் பண்ணுவோம். வெளிநாடுகளில் வந்து இந்த மாதிரி கேம்ஸ்லாம் நம்ம டிவியில் பார்த்துருப்போம், இல்லை அங்கே போனவங்க பார்த்துருப்பாங்க, சொல்லியிருப்பாங்க. அது எல்லாமே இங்கே ரீக்ரியேட் பண்ணுற மாதிரி விஜிபி வந்து அட்டகாசமாக வந்து ஒரு பிளேஸ் நம்ம க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதை யூஸ் பண்ணுங்கள். ப்ரைஸ் நான் சொன்னது தான். வீக்கெண்டாக இருந்தால் பர் ஹெட்டுக்கு 1250. வாவ், அட்டகாசமான பார்க்கிங். ஸோ வீக் டேஸாக இருந்துச்சுன்னா 950 பர் ஹெட். உள்ளே போய் உட்காந்து வாட்ச் பண்ணுறதா இருந்தால் பெரியவங்க 250 ருபீஸ். ஸோ இதுதான் வந்து நான் கடைசியாக வந்து சாக்ஸ்லாம் மாட்டிட்டு எக்யூப்மெண்ட்ஸ்லாம் கலட்டிட்டு அப்படியே நின்று தொட்டு பார்த்துக்கிட்டு இருந்தேன் அந்த ஐஸை. நீங்கள் பார்க்குறீங்க, பெரிய ஏரியா கிடையாது, பட் ஆனால் ஒரு நல்ல ஒரு டீசெண்டான ஒரு ஏரியா. இதான் நீங்கள் இந்த பார்க்குற ஐஸ் ஃப்ளோர். இந்த ஃப்ளோர் ஏன் காட்டுறேன் அப்படின்னா, it's not just ஏதோ இந்தியாவில் இந்த வெதரில் எப்படி பாசிபிள்னு சொல்லுவாங்க, அவ்வளோ ஸ்ட்ராங்காக எப்படி வெளிநாடுகளில் பனிப்பிரதேசங்களில் இருக்குமோ அதே அளவுக்கு அந்த டென்சிட்டிலாம் பயங்கரமாக இருந்தது. இல்லைன்னா இப்படி விளாட முடியாது. ஸோ நீங்கள் பாருங்கள், நம்ம இருக்க கிட்ஸு, பசங்க, ஃபேமிலி எல்லாமே அழகாக விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த ஐஸ் ஸ்கேட்டிங், அந்த ஐஸ் ஃப்ளோர் வந்துட்டு ரொம்ப நேர்த்தியாகவும் ஏதோ ஏனோ தானோலாம் பண்ணல. நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்கன்னா அவ்வளோ நேர்த்தியாக ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருந்தாங்க. இன்டீரியர் எல்லாமே நல்லா இருந்தது. உள்ளே வந்துட்டு வாட்டர்லாம் கொடுத்தாங்க. நாங்கள் டீ கேட்டேன், டீ இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
வாட்டர் மட்டும் சப்ளை பண்ணாங்க. மற்றபடி ஒரு ஃப்ரெண்ட்ஸாக கிட்ஸ் வந்துட்டு என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு இடம். பட் ஏஜ் பீப்புள் வந்து இதெல்லாம் பண்ண முடியுமானா அவ்வளோ எனக்கு தெரிஞ்சு பண்ண, அதாவது ப்ராக்டிஸ் தான் பண்ணலாம். ப்ராக்டிஸ் இல்லாதவங்களுக்கு ரொம்ப டேஞ்சரஸ் இது. கிட்ஸ்லாம் பாருங்கள், மேலே விழுந்து ஐஸில் விழுந்து ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இது வந்து ஒரு வீக்கெண்டுக்கு, ஒரு லீவ் ஹாலிடேஸ்க்கு கிட்ஸை கூப்பிட்டு போக ஒரு நல்ல பிளேஸ். நம்ம பீச்சு, தீம் பார்க்குன்னு போயிட்டு இருந்தோம். இப்போ now we can take them to the ice skating floor. இது வந்து எனக்கு தெரிஞ்சு one of the best idea. விஜிபியோட wonder land மாதிரி நிறைய வச்சுருக்காங்க. அதில் இது ஒரு மிக அற்புதமாக இருந்தது, குவாலிட்டியாக வந்தது. ஏதோ ஏனோ தானோன்னு ஒரு ஐஸ் வைக்காமல், ஐஸ் ஃப்ளோர் வைக்காமல் ரொம்ப அழகாக நேர்த்தியாக எக்ஸ்ட்ரீம்லி குட் கண்டிஷனோட சேஃப்டி பர்பஸில் வச்சுருந்தாங்க. அங்கே பார்த்த கிட்ஸ் எல்லாமே வந்து இப்போ செல்ஃபி தான். இன்றைக்கி இருக்கிற கிட்ஸ் எல்லாமே அவங்கன்னா செல்ஃபி எடுத்துகிட்டு சோஷியல் மீடியாவில் வந்து இதை பப்ளிஷ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி தாட்ஸுக்கும் வந்துட்டு ரொம்ப அருமையான ஒரு லொக்கேஷன். நீங்கள் உங்கள் வீட்டில் யாராவது இந்த மாதிரி கிட்ஸ் ஸ்கேட்டிங் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கள கூட்டிக்கிட்டு இங்கே வாங்க, என்ஜாய் பண்ணுங்கள். ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கெலாம் ப்ராப்பர் ட்ரெஸ் தராங்க. Aged people, parents, grand father, பாட்டி தாத்தாலாம் இருந்தாங்கன்னா அவங்களே உள்ளே கூட்டிகிட்டு வந்துட்டு 250 ருபீஸ் தான் அவங்களுக்கு. அவங்களுக்கு இந்த ஃபுல் ஸ்வெட்டர்லாம் ஜாக்கெட்லாம் கொடுத்து ஓரமாக உட்கார வச்சிட்றாங்க. ஓரமாக உட்கார வச்சு கிட்ஸ் ப்ளே பண்ணுறதை நல்லா பார்க்கலாம். இது வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த சம்மரில் பயங்கரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. இது ஒரு பாருங்கள், வாவ் what a great, பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. ஒரு ப்ரொஃபஷ்னல் மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஃபஸ்ட்டு சாதாரணமாக வந்தார் என்னோட, ஆனால் இங்கே பாருங்கள். இதை நான் அப்படியே இந்த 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 பர்டிகுலர் போர்ஷனை மட்டுமே நான் எடுத்து ஷார்ட்ஸ் போட்டு சாங்ஸ் போட்டு நான் பண்ணுறேன். நீங்கள் பாருங்கள், பேக்ரவுண்ட் சாங்ஸும் ரொம்ப அழகாக இருக்கும். அதுதான் இந்த பர்டிகுலர் போஸ்ட் நான் வந்து ஷார்ட்ஸ் போட்டேன். ஸோ திரும்ப சொல்கிறேன் மக்களே, சென்னையில் விஜிபி நிறைய இனிஷியேட்டிவ்ஸ் எடுக்கிறாங்க. அதில் எனக்கு தெரிஞ்சு இந்த ஃப்ளை டைனிங் ஒன்று வச்சுருந்தாங்க. அதுக்கு பிறகு இந்த ஐஸ் ஸ்கேட்டிங் ரொம்ப அட்வென்ச்சர் ஸ்போர்ட்ஸு. குழந்தைகளை கூட்டிகிட்டு போய் கண்டிப்பாக பாருங்கள். Thank you, thanks for வாட்சிங் my videos.